அகிலம் சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல்கள் தொடர்பில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தகவல். பேருந்து நடத்துனர்களின் அட்டூழியங்கள், ஆரம்பிக்கப்பட்டுள்ள சோதனை நடவடிக்கைகள். பரிதாப நிலையில் டலஸ் அணி, சஜித் பக்கம் தாவும் முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள். புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக பலத்த பாதுகாப்பு. அரச பேருந்தின் சாரதியை வழிமறித்து தாக்கிய தனியார் பேருந்து சாரதி. ஏ ஒன்பது வீதியில் கோர விபத்து, ஸ்தலத்தில் ஆசிரியர் பலி, குழந்தை படுகாயம். மட்டக்களப்பு சிறைச்சாலையில் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுதலை. கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் இளைஞன் கடத்தப்பட்டமையால் பரபரப்பு. கொழும்பு கரையோர தொடருந்து சேவை பாதிப்பு, பொதுமக்களுக்கு அறிவிப்பு. மருதமுனையில் பாரிய விபத்து. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டையும் ஒரே நாளில் நடத்த வேண்டும் என்று சிலர் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் நடைமுறை சிக்கல்களால் அது முடியாத காரியம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திற்கும் தனித்தனி வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட வேண்டும். எனினும் ஜனாதிபதி தேர்தலின் போது அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரே வாக்குச்சீட்டு அச்சிடப்பட வேண்டும். இந்த இரண்டு தேர்தல்களிலும் அரசியல் கட்சிகள் வெவ்வேறு விதமாக கூட்டணி அமைக்கின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் ஒரு வேட்பாளரை ஆதரிக்கும் அரசியல் கூட்டணி பொது தேர்தலில் பிரிந்துவிடும் வாய்ப்புள்ளது என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அதிக கட்டணம் அறவிடும் தனியார் பேருந்துகளை கண்டறிவதற்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பயணிகளிடம் இருந்து கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தில் தங்களது சொந்த இடங்களுக்கு செல்பவர்களிடம் தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் அறவிடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பாக ஏதேனும் அசௌகரியம் ஏற்படுமாயின் பயணிகள் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும் என சசி வெல்கம தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் சபையில் இருக்கும் மேலும் இரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணையவுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்களான லலித் எல்லாவல, திலக் ராஜபக்ஷ ஆகிய இருவருமே இவ்வாறு இணையவுள்ளனர் என அறிய முடிகின்றது. டலஸ் அணியில் உள்ள பதிமூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஏற்கனவே ஆறு பேர் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இணைந்து புரிந்துணர்வு உடன்பாட்டிலும் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்நிலையில் மேலும் இருவர் அப்பக்கம் செல்ல உள்ளனர். இதேவேளை எந்த தரப்புடன் இணைவது என்பது தொடர்பில் டலஸ் அழகப்பெரும உட்பட ஏனைய சில உறுப்பினர்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லை.
நாடளாவிய ரீதியில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அறிவித்துள்ளார். நாடு தழுவிய ரீதியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக இசை நிகழ்ச்சிகள் மற்றும் திருவிழாக்கள் உட்பட சுமார் நான்காயிரத்து ஐநூறு நிகழ்வுகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர்கள் மற்றும் பிரதேச அதிகாரிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பை பலப்படுத்துவதனூடாக பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பணிப்புரை விடுத்துள்ளார். விழாக்காலங்களில் பொதுமக்கள் கூடும் இடங்களிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுமாறு காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி சுமார் பதினான்காயிரம் காவல்துறையினரும் கிட்டத்தட்ட ஐநூறு விசேட அதிரடி படையினரும் நானூறு இராணுவத்தினரும் பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பதினையாயிரத்தி எண்ணூற்றி ஆறு சிவில் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் இந்த நிகழ்வுகளை ஒழுங்கமைப்பதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் உதவுவார்கள் என்றும் கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தினை வழிமறித்து தனியார் பேருந்தின் சாரதி நடத்துனர் தாக்குதல் முயற்சி மேற்கொண்டமையுடன் அச்சுறுத்தலும் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பழைய பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து தரித்து நின்ற சமயத்தில் அங்கு வந்த யாழ்ப்பாணம் வவுனியா வழித்தட தனியார் பேருந்து பேருந்தினை பாதியில் நிறுத்திவிட்டு இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் மீது தாக்குதல் மேற்கொண்டமையுடன் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனருக்கு அச்சுறுத்தலும் விடுத்துள்ளனர். அதன் பின்னர் இரு தரப்பினர்களுக்கிடையே வாய் தர்க்கமும் இடம்பெற்றுள்ளது. நேரசூசி பிரச்சினை காரணமாகவே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருவதுடன் காவல்துறையினர் இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பயணிகள் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஏ ஒன்பது வீதியின் ரம்பேவு பகுதியில் கார் ஒன்று கவனக்குறைவாக வீதியில் திரும்பியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நேற்று முன்தினம் மதியம் ஒன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வவுனியா நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து காருடன் மோதுண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காரை ஓட்டிச் சென்ற ஆசிரியர் ஸ்தலத்தில் உயிரிழந்த நிலையில் அதில் பயணித்த மூன்று வயது குழந்தை படுகாயமடைந்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு சிறைச்சாலையில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையில் பதினாறு சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் என் பிரபாகரன் தலைமையில் இந்த சிறை கைதிகள் விடுதலை செய்யும் நிகழ்வு இன்று காலை பத்து மணியளவில் நடைபெற்றது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாடெங்கிலும் உள்ள சிறைச்சாலைகளிலிருந்து ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையில் பல சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இதில் சிறு குற்றம் புரிந்த தண்டனை பணம் செலுத்தாத கைதிகளை விடுதலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் பணிபுரியும் இளைஞனை வெள்ளை வேனில் கடத்தி சென்ற இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இரண்டு வாடகை வண்டி சாரதிகளால் குறித்த இளைஞர் கடத்தப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் மல்சிறிபுர பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார். கடத்தல் நடந்த இடத்தை சுற்றியுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் வேனை அடையாளம் கண்டுள்ளனர். அதற்கமைய ஓட்டுநர்கள் இருவரும் தங்கியிருந்த அடியம்பலம் பகுதியில் உள்ள இரண்டு மாடி வாடகை வீட்டில் சோதனை நடத்தினர். குறித்த இளைஞன் அறையொன்றில் கட்டி வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மருதானையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த தொடருந்து தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று காலை களுத்துறை தெற்கு தொடருந்து நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. இதன் காரணமாக கரையோர மார்க்கத்தில் தொடருந்துகளை இயக்குவதில் தாமதம் ஏற்படக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த தொடருந்து வழித்தடமேற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் மருதமுனை பகுதியில் பிரதான வீதியில் பயணம் செய்த வாகனங்கள் சில நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட விபத்தில் சிலர் காயமடைந்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை கடும் மழை பெய்த சந்தர்ப்பத்தில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக பெரிய நீலாவணை போக்குவரத்து போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த விபத்தில் மட்டக்களப்பிலிருந்து நிந்தவூர் பிரதேசத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் வாகனம் மருதமுனை பிரதான வீதியில் திரும்ப எத்தனித்த போது குறித்த வீதியினால் சென்று கொண்டிருந்த ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி, பஸ் என்பன ஒன்றுடன் ஒன்று மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டிகளில் வந்தவர்கள் விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது சீரற்ற காலநிலை நிலவுவதால் வீதிகளை பயன்படுத்தும் பொதுமக்கள் மற்றும் சாரதிகள் அவதானத்துடன் செயல்படுமாறு பெரிய நீலாவணை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.